Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கணவன் மனைவி இருவரும் பிரிந்து வாழுகிறீர்களா? கணவன் ஒரு வீட்டிலையும் மனைவி ஒரு வீட்டிலையும் இருக்கிறீர்களா? அல்லது கோபித்து கொண்டு அம்மா வீட்டிலேயோ உறவினர்கள் வீட்டிலேயோ சொந்த பந்தங்கள் வீட்டிலேயோ போய் தங்கியிருக்கிறீர்களா? உங்களுக்கு தான் இந்த செய்தி. முதலாவது வேதம் என்ன சொல்லுகிறது? நீங்க 1 கொரிந்தியர் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 10வது வசனத்துல படிச்சீங்கன்னா, கர்த்தரே கட்டளை எடுக்கிறதாவது மனைவியானவள் புருஷனை விட்டு பிரிந்து போக கூடாது. அதே அதிகாரங்கள்ல இன்னும் மீதி இருக்கிற வசனங்களை படிச்சு பார்த்தீங்கன்னா, அவிசுவாசி தான் கணவன் விட்டு பிரிந்து போவான் இருக்கு. இது முதலாவது. ஒரு சில சூழ்நிலையில பிரிந்து, அதாவது வந்து நான் வேணும்ட்டே கணவனை விட்டு வேணும்ட்டே நான் வந்து நிரந்தரமா பிரிந்து போகணும்னு ஆசைப்படல, அவர் திருந்துறதுக்காக ஒரு வாய்ப்பு, ஒருவேளை இப்படி போனாலாவது பின்னாடியே திரும்பி வந்து கூப்பிடுவாரா, பாசம் இருக்குமா, பிரிஞ்சு இல்லாம வந்து ஐயோ விட்டு போயிட்டாங்களே என்ற பயத்துல வந்து திருப்பி கூப்பிடுவாங்களான்னு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா நிஜமாகவே இனி என் கணவர் கூட வாழ முடியாது, இது நிரந்தர கடைசி தீர்மானம் சொல்லி எடுத்து போறீங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்டது செய்யக்கூடாது. இன்னொரு விஷயம், இந்த மாதிரி நேரத்துல நிறைய பேர் அட்வைஸ்ன்ற பேர்ல வருவாங்க. வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, சில நேரத்துல உங்க மனைவி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேரக்கூடாது, அங்க போகக்கூடாது, இங்க போகக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் மனசுல வச்சுக்க கூட சில நேரத்துல ஃப்ரெண்ட்ஸுங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. சில நேரத்துல குடும்பமே வரும், அவங்களுக்கு கூட சில நேரத்துல உள்ள ஓர வஞ்சனை இருக்கும். அவங்க கூட வேறு விதத்துல உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளிப்படையா நல்லபடியா பண்ற மாதிரி கூட பண்ணுவாங்க. அக்கம் பக்கம் உறவினர்கள் வருவாங்க. எல்லாருமே ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தன் சுயநலமாகவும் கூட அட்வைஸ் பண்ணுவாங்க. இந்த எந்த அட்வைஸும் எனக்கு செட் ஆகலைன்னு சொல்லி சபைக்கு போனீங்கன்னா ஊழியக்காரங்க சொல்லுவாங்க. அவங்க கண்டிப்பா வேதத்தின் பிரகாரமாக கர்த்தருக்கு பிரியமானபடிதான் ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஒன்று அந்த அட்வைஸ் பிடித்து கொள்ளுங்க. இல்லையா நீங்க என்ன பண்ணுங்க, நான் சொன்ன மாதிரி தேவ சமூகத்துல போய் உங்களுக்கு திருமண நாளை அந்த நாளை எடுத்துக்கொண்டு, ஆண்டவரே எனக்கு துணையாக கொடுத்தீங்களே, கணவனை மனைவியை கொடுத்தீங்களே, இந்த நாள்ல நான் இன்னைக்கு என் அம்மா வீட்டுல என் சொந்தக்காரங்க வீட்டுல நான் தனிமையா இருக்கிறேன். என் கணவரோ என் மனைவியோ என் பிள்ளைங்களோ என் கூட இல்லை. இன்னைக்கு என் குடும்பத்துல இதெல்லாம் பிரச்சனை. இந்த நாளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, நீங்க தான் எங்களை சேர்த்து வைக்கணும். எங்க நடுவுல என்ன கருத்து வேறுபாடு இருக்குதோ, என்ன குழப்பங்கள் இருக்கிறதோ, எந்த விதமான தீய சக்திகளின் வல்லமை இருக்கிறதோ, இல்லை யாரெல்லாம் விதமா கோல் மூட்டி சொல்லி கொடுத்ததான வஞ்சனைகள் இருக்கிறதோ, எல்லாவற்றையும் நீக்கி போட்டு எங்கள் இருவரையும் நீங்க ஒன்று சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஜெபித்து பாருங்க. நான் உங்களுக்கு ஒரு வசனம் சொல்றேன். அதற்கு முன்பதாக கடைசியா நீங்க என்ன பண்ணுவீங்க, எனக்கு எந்த அட்வைஸுமே செட் ஆகலைன்னு சொல்லி வக்கீலை தேடி போவீங்க. வக்கீல் வந்து என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நீங்க ஒரே அட்வைஸ்ல சொன்னா உங்களுக்கு ஒரு தடவை தான் பணம் கிடைக்கும்.
வக்கீலோட ட்ரிக் என்ன தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களை ஒவ்வொரு வாய்தாவா வர வச்சு, அடுத்த வாட்டி வாங்க வேற ஐடியா கொடுக்குறேன், அடுத்து இது செட் பண்ணி பாருங்க, இது செட் ஆகலைன்னா வாங்க வேற ஐடியா கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு முறையா வர வச்சு பணம் புடுங்குறதெல்லாம் இருப்பாங்க. எல்லாருமே ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக தான் அட்வைஸ் பண்றேங்கிற பேர்ல வருவாங்க. யாருக்குமே செவி கொடுக்காதீங்க. உங்களுக்கு ஒரு வசனம் அதுக்காக தான் சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, சங்கீதம் 37:5 சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவா. அம்மா அட்வைஸை விட்டுடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அட்வைஸை விட்டுடுங்க, வக்கீல் அட்வைஸை விட்டுடுங்க, வேற யார் சொன்ன அட்வைஸும் விட்டுடுங்க. ஒன்று ஊழியக்காரங்க சொன்னாங்கன்னா அந்த அட்வைஸை எடுத்துக்கிட்டு அதன்படி கீழ்ப்படிந்து பாருங்க. உங்களுக்கு அது கூட சாட்டிஸ்ஃபேக்ஷனா இல்லையா, உடனடியாக அந்த திருமண நாள் அந்த நாளை எடுத்துக்கொண்டு தேவ சமூகத்துல வந்து உட்கார்ந்து உபவாசித்து ஜெபித்து நீங்க கேட்டு பாருங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். எந்த மனைவி உங்களை விட்டு போனாங்களோ, எந்த கணவர் உங்களை விட்டு போனாங்களோ, இல்லை எது தடையாக இருந்ததோ இடரலாக இருந்ததோ, கர்த்தர் அது எல்லாவற்றையும் வேரோட பிடுங்கி எறிந்து சுட்டெரித்து போடுவார். கசப்பா இருக்கலாம், மனஸ்தாபங்களா இருக்கலாம், எல்லாவற்றையும் நீக்கி அதை ஒன்றும் இல்லாமல் போவார். உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதத்தையும் வாய்க்காமல் போக பண்ணி உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பார். உங்க வாழ்க்கையும் இன்பமா இருக்கும். எந்த அட்வைஸும் சேர்த்துக்காதீங்க, கர்த்தரிடத்துல வாங்க, காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. எத்தனையோ கணவன் மனைவி இன்றைக்கு பிரிந்து வாழுகிறார்கள். அதனால எசப்பா ஒவ்வொரு நாளும் அது நரகமா இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் ஏண்டா திருமணம் செய்தோ இன்னைக்கு பிரிந்து வாழுகிறோமே என்று இருக்கலாம். இல்ல அக்கம் பக்கம் பேசுகிற ஏச்சுக்கள் அவங்களால தாங்க முடியாம இருக்கலாம். தகப்பனே, நீர் தனிப்பட்ட விதத்துல கணவனோடும் பேசுங்க, மனைவியோடும் பேசுங்க. இருவருக்குள்ளேயும் ஒரு மனதையும் ஒற்றுமையும் ஐக்கியத்தையும் கட்டளையிடுங்க. சேர்த்து வைத்த சமாதானத்தை கட்டளையிடுங்க. சாட்சியா நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.